பெரியார் மருத்துவ குழும இயக்குனர் என்பதற்காக இந்த பவள விழா நிகழ்ச்சி அல்ல. இது ஒரு சிறப்புக்குரிய குறிப்பிடத்தகுந்த நிகழ்ச்சியாகும். இது ஒரு இயக்க நிகழ்ச்சியா அல்லது குடும்ப நிகழ்ச்சியா அல்லது இயக்க குடும்ப நிகழ்ச்சியா, எல்லாவற்றையுமே கலந்து சொல்லலாம். அத்தகைய இந்த விழாவுடைய நாயகர் நமது அன்புக்குரிய மருத்துவர் இரா.கவுதமன் அவருடைய இந்த பவள விழா, அவர் இயற்றிய புத்தக வெளியீட்டு விழா ஆகிய நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு இங்கே கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய தலைவர் ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கக்கூடிய அருமை பெருமக்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னாலே பல ஆண்டு காலம் நாம் சந்திக்க முடியாத இருந்த பலதரப்பட்ட பெருமக்களை பவள விழா மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு பவள விழா நடத்துவது என்று சொன்னால் நம் கழுத்தில் நாமே மாலையை போட்டுக் கொள்வது போன்ற உணர்ச்சி தான் எனக்கு ஏற்படும். இயக்கத்திலே இரண்டு வகையானவர் உண்டு. ஒன்று அப்பா இயக்கத்துக்காரர், குடும்பத்தினர் இயக்கத்துக்காரர்கள், அந்த வழியிலே நானும் இயக்கத்துக்காரர் என்று சொல்கின்றவர்கள் ஒரு வகை உண்டு. அந்த வரிசையிலே வரக்கூடியவர் தான் நம்முடைய டாக்டர் கௌதமன் அவர்கள். அவர் வேற வழி இல்லை, இந்த இயக்கத்தில் இருப்பதை தவிர, இந்த இயக்க கொள்கையை பின்பற்றுவதை தவிர வேறு வாய்ப்பு அவர் கிடையாது. எங்களை போன்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது.
நேரடியாக தந்தை பெரியார் உரையை கேட்டு அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்களுடைய அந்த ஊக்குவிப்பு வைத்து இயக்கத்திற்கு வந்தவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார். அந்த வகையிலே நம்முடைய டாக்டர் கௌதமன் அவர்களை பொறுத்தவரையிலே அந்த பரம்பரை, அந்த வாரிசு நிலையை ஒட்டி இந்த இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர். அவரை எனக்கு ஒரு 50 ஆண்டு காலம் தெரியும். அவருடைய அரசு பணியாக இருந்தாலும் வேறு எந்த பணியாக இருந்தாலும் கழக மாநாடுகளாக இருந்தாலும் அவர் ஒரு தனி முத்திரையை பதிக்கக்கூடியவர். குறிப்பாக பேரணிகளில் அவர் இருந்தால் அந்த இடம் ஒரு கலகலப்பாக இருக்கும். அரசு மருத்துவர் தான் இருந்தாலும் அவ்வளவு கலகலப்பாக அவர் முழக்கங்களை போட்டு தோழர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு இயக்க தொண்டர் என்று தான் சொல்ல வேண்டும். நான் பெரிய டாக்டர், முகவி அறுவை சிகிச்சை பெரிய நிபுணர் என்பதெல்லாம் என்னைக்கு அவர் அது பெருசாக கருதுறது. அதை விட நம்ம பெரியார் தொண்டர், திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லிக் கொள்வதிலே, அப்படி நடந்து கொள்வதிலே அவர் மகிழ்ச்சி காணக்கூடிய நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டான குடும்பம் தான் டாக்டர் கௌதமன் அவருடைய குடும்பம். அவருடைய தந்தையார் அண்ணாகரம் PK. Ramamurthy ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்தவர்கள் கண்டிப்பாக அறிவார். மூத்த பெரியார் தோழர்களை நேரில் சந்தித்து நேர்காணல் கண்டு விடுதலை நியாய முறையிலே நான் விதைத்தது உண்டு. ஆனால் அவரிடத்தில் மட்டும் அது நடக்கலை. நான் ஒருவர் முயற்சி செய்தேன். ஏன் அப்பளவா நான் அதுக்குள்ளேயே செத்து விடுவேன் என்று அவர் சொன்ன வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படி நேர்காணல் இல்லாமலேயும் அவருடைய வாழ்க்கை முடிந்தது எனக்கு ஒரு வகையிலே ஒரு உறுத்தலாக இருந்து கொண்டிருந்தார். இப்படியாக இயக்க வரலாற்றிலே அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு தோழருக்கு டாக்டர் கௌதமனுக்கு பாராட்டு விழா என்று சொன்னால் அது வந்து ஒவ்வொரு இயக்க தோழருக்கும் பாராட்டு விழா தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் ஒரு குறியீடாக இங்கே நம்ம அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த சிறப்பு செய்தி என்பது நம்முடைய கடமை என்ற முறையிலே நம்முடைய தலைவர் ஆசிரியர் ஒரு தொடர் சுற்றுப்பயணம் செல்கின்ற நேரத்தில் எல்லாம் உடன் இருக்கக்கூடியவர் டாக்டர் கௌதமன்.
அவர் சென்றால் ஆசிரியர் பாதுகாப்பாக இருக்கும் என்ற எண்ணம் ஆசிரியர் குடும்பத்தில் மட்டுமல்ல, நம்மை போன்ற தோழர்களுக்கும் டாக்டர் கௌதமன் தலைவரோடு செல்கிறார், அவர் உடல்நிலையை நல்ல முறையிலே அவர் பராமரித்துக் கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையும் துணிச்சலும் நமக்கு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் டாக்டர் பிரதிநிதி செல்வி அவர்களை நாம் நினைவுக்கு வராமல் இருக்க முடியாது. இவருடைய வெற்றிக்கெல்லாம் ஒரு பெரிய அடித்தளமாக அடக்கமாக அமைதியாக இருந்த ஒரு சகோதரியை நாம் எதிர்பாராத சூழ்நிலையிலே நாம் இழந்திருப்பதையும் இந்த நேரத்திலே சுட்டி காட்டித்தான் இருக்க வேண்டும். அவர்கள் தந்தை பெரியார் பன்னாட்டு அமைப்பு நடத்தக்கூடிய வெளிநாட்டு மாநாடுகளெல்லாம் உடன் இருந்து அவர்களோட பழகக்கூடிய, நெருக்கமாக பல்வேறு கருத்துக்களை பரிமாறக்கூடிய வாய்ப்பெல்லாம் பெற்ற அனுபவம் நமக்கு உண்டு. ஆகவே அந்த வகையிலே டாக்டர் கௌதமன் அவர்கள் ஒரு முன்மாதிரியான இயக்கத்தில் இருக்கக்கூடியவர். இங்கே இறைவி அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகின்ற பொழுது கூட ஒரு செய்தி சொன்னார். இன்னைக்கு குற்றாலத்தில் 45 ஆண்டு காலமாக பயிற்சி பட்டறை நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு இயக்கமும் தொடர்ந்து இந்த கொரோனா போன்ற ஒரு இடையூறு காலத்தை தவிர தொடர்ந்து ஒரு இடத்திலே ஒரு மையத்திலே பெரியாரியல் பயிற்சி பட்டறை நடத்துவது என்பது எளிதான ஒன்றல்ல. அன்னை மணியம்மையார் காலத்திலிருந்து நடந்தது. அதற்கு வித்திட்டவர் நம்முடைய டாக்டர் கௌதம் என்பதை இந்த நேரத்திலே கண்டிப்பாக குறிப்பிட வேண்டும். இந்த பயிற்சி பட்டறையில மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வகுப்பு, அது கௌதமன் வகுப்புனா ஒரு கலகலப்பா இருக்கும். அந்த மேடையே அதமாயிடும். பில்லி சூனியம், மூடநம்பிக்கை, மருத்துவத்தில் மூடநம்பிக்கை, இவற்றையெல்லாம் சொல்வது மட்டுமல்லாமல் அந்த பேயினா ஆடி காமிக்கிறது, பாடி காமிக்கிறது, அது இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு அதெல்லாம் பார்க்க மாட்டார். ஒரு டாக்டர் ஆச்சு அதெல்லாம் செய்யலாமா, அதெல்லாம் கிடையாது. இயக்கத்துக்காக என்றைக்கும் நாம் சென்று பணியாற்றலாம் என்கின்ற அந்த மன முதிர்ச்சி அது முக்கியம். பல பேர் உயர்ந்த நிலைக்கு சென்றதுக்கு முன்னால நாம் இதை செய்யலாமா, எந்த அளவுக்கு செய்யலாம் அப்படிங்கிற எண்ணெல்லாம் ஏற்படும். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அப்படி நம்முடைய இயக்கத்தொண்டன். நான் இந்த நிலைக்கு உயர்ந்ததற்கு காரணம் தந்தை பெரியார், இந்த இயக்கம், இந்த கொள்கை என்ற நன்றி உணர்ச்சி. அதைத்தான் அவர் முதன்மைப்படுத்தினாரே தவிர வேறு காரியங்களுக்கு அவர் முதன்மைப்படுத்தவில்லை. அதே போல தந்தை பெரியார் கொள்கை என்பது ஒரு வாழ்க்கை நெறிமுறை, ஏ வே ஆஃப் லைஃப். பெரியார்னா கடவுள் இல்லைன்னு சொன்னவர், ஜாதி இல்லைன்னு சொன்னவர் என்ற ஒரு பொதுவான ஒரு மலிவான விமர்சனங்கள் உண்டு. அப்படி இல்லை, ஒரு வாழ்க்கை நெறிமுறை. மனித சமத்துவத்திற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவற்றை தகர்க்க வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் கொள்கை. அது கடவுளாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, அரசியல் சட்டமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, மனித சமத்துவத்திற்கு விரோதமாக இருந்தால் அதை தகர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தந்தை பெரியார் அந்த கொள்கை வைத்தார். அதுவே ஒரு வாழ்க்கை நெறிமுறையாகிவிட்டது. பெரியார் கொள்கையை ஒழுங்காக பின்பற்றினால், அந்த வழியிலே நடந்தால் அவருக்கு வெற்றியை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஏதாவது தவறு செய்திருந்தால் வேண்டுமென்றால் தோல்வி ஏற்பட்டுக்கலாம் தவிர தந்தை பெரியார் கொள்கை ஒரு வழிமுறை. இப்படி புத்தம் ஒரு மார்க்கமோ அதே போல தந்தை பெரியார் கொள்கை ஒரு மார்க்கம், ஒரு வழி நெறிமுறை. இந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டதால் என்ன லாபம் நினைச்சு பாருங்க. எல்லா வகையிலும் லாபம். கோவிலுக்கு போறோம்னா எவ்வளவு தன்னம்பிக்கை வரும், எவ்வளவு நேரத்தையும் காலத்தையும் பொழுதையும் நம்ம வீணாக்கி கொண்டிருக்கிறோம், எவ்வளவு பொருளை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்தியா இருக்கிறவங்களுக்கு நஷ்டம். இவையெல்லாம் பெரியார் தொண்டராக இருப்பவர்களுக்கு லாபம். வாழ்க்கையில 365 நாள்ல 180 நாட்கள் மத காரணங்களுக்காகவும் சடங்குகளுக்காகவும் பண்டிகைகளுக்காகவும் மனிதன் செலவழிக்கிறான் என்பது எவ்வளவு கொடுமையான ஒன்று நினைச்சுப்பாங்க. இவற்றையெல்லாம் நமக்கு மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காரு அந்த கொள்கை. அந்த கொள்கையை பின்பற்றிய காரணத்தினாலே நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் நம் பிள்ளைகள் நல்ல முறையில் படித்து நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு அடித்தளமாகவும் இருப்பதற்கு இந்த இயக்கத்தின் கொள்கை தந்தை பெரியார் வகுத்து கொடுத்தது. அதற்கு ஒரு உதாரணமாக எடுத்து சொல்ல வேண்டும் என்றால், எங்கள் இயக்கத்தில் இருந்து உள்ளவங்க பெரியார் கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், டாக்டர் கௌதமன் குடும்பம் போல இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கொள்கை வெற்றி இருக்கு. டாக்டர் கௌதமன ஒரு டாக்டர் பல் மருத்துவர் இன்னும் பார்க்கக்கூடாது. அந்த கொள்கையை இந்த வடிவமாக இருக்கிறார். இப்ப என்னன்னா, நவீன குலத்தொழில் ஒன்று ஆரம்பிச்சாச்சு. பல் டாக்டர்னா அவர் பிள்ளைகளும் பல் டாக்டர். என்ன காரணம், நிறைய கருவிகளை வாங்கி வச்சுட்டாங்க. அது என்ன செய்யறது, அடுத்த தலைமுறைக்கு கல்வி வளர்ச்சியில தான். அது சில பேர் ஃபார்மசினா அந்த குடும்பம் பூரா ஃபார்மசி ஆயிடுது. கல்வியில, கல்வி நிலையில இதையெல்லாம் மாற்ற வேண்டும், தலைகீழாக புரட்டுவதற்காக தான் விஸ்வகர்மா யோஜனாலாம் வந்துட்டு இருக்கு.
பணம் கொடுக்குறோம், அவங்க தொழிலை விஞ்ஞான ரீதியாக வளர்க்கலாம் என்றெல்லாம் ஒரு புதிய திட்டம். உண்மையிலே நாட்டில் நடக்கக்கூடியது இந்திய அளவில் ஒரு போராட்டம் என்றால், சித்தாந்த போராட்டம் என்றால், தந்தை பெரியார் கொள்கைக்கும் சனாதனத்துக்கும் நடக்கின்ற கொள்கை தான் இன்றைக்கு இந்தியாவுடைய அரசியல். மறக்கக்கூடாது. அது நேரடியாக வேண்டும் என்றால் பேர் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த சித்தாந்தம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவிட்டது. எந்த பெரியார் காங்கிரஸ் இருந்து வெளியேறின பொழுது எந்த கொள்கை சொன்னாரோ அந்த கொள்கையில் இன்றைக்கு அந்த காங்கிரஸ் இளந்தலைவர் பேசக்கூடிய காரியம். செய்தியாளரை சந்திக்கும் போது கூட உங்களை எத்தனை பேர் ஓபிசி கேட்கிறார். இன்னைக்கு 50% இடஒதுக்கீடு உச்சவரம்பு உடைக்க சரத்பவார் பேச ஆரம்பித்தார். ஆக தந்தை பெரியார் மறைந்தாலும் அவருடைய கொள்கை என்பது இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல, உலகளாவிய ஆசிரியர் சொல்வார், பெரியார் உலகம் ஆகிறார், உலகம் பெரியார் ஆகிறார் என்பது இது வார்த்தை அழகுக்காக இல்லை, நடைமுறையில் நாம் பார்க்கக்கூடிய, கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாகும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய டாக்டர் கௌதம் இருக்கிறார். அவருடைய நூற்றாண்டு விழாவிலும் நாம் கலந்து கொண்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறி அதை வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.